5 வயது சிறுவனும் அவனது தந்தையும் சேர்ந்து தன் வீட்டின் முன்பு நிற்கக்கூடிய காரை மிகவும் சந்தோஷமாக சுத்தம் செய்து கொண்டிருக்கின்றனர். காரின் மறுபக்கத்திற்கு சென்ற சிறுவன் கையில் ஒரு சிறிய கல்லை எடுத்துக்கொண்டு காரில் எதையோ கிறுக்குகின்றான். காரில் சிறுவன் கிறுக்குவதை பார்த்த தந்தைக்கு மிகவும் கோபம் வந்தது. டே இங்கே வாடா, காரில் என்னடா கிறுக்கிக்கிட்டு இருக்க, அதுவும் புது காரை போட்டு இப்படி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க என்று தன் மகனை திட்டினார். சிறுவனோ, அப்பா நான் என்ன எழுதியிருக்கேன்னு வந்து பாருங்கப்பா என்று ஆசையோடு சொன்னான். அதிகமான கோபத்தில் இருந்த அந்த பையனோட அப்பா, நான் என்ன சொல்கிறேன் நீ என்ன பேசுகிற, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா என்று சொல்லிக்கொண்டே தனது மகனோட கையில் பெரிய ஸ்பேனரை கொண்டு சடார்னு அடிச்சிட்டாரு. அதனால் வலி தாங்க முடியாமல் சிறுவன் அழுதான். பையனோட கையும் கொஞ்சம் கொஞ்சமாக வீங்க ஆரம்பிச்சு. இதனால் பயந்து போன அப்பா தன்னோட பையனை அவசர அவசரமாக தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனார். அப்பா வலிக்குதுப்பா, ரொம்ப வலிக்குதுப்பா என்று சிறுவன் முணங்கிக் கொண்டே இருந்தான். இதை பார்த்த தந்தை அழுது கொண்டே, இருடா டாக்டர்கிட்ட வந்துட்டோம், போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். சிறுவனின் கைவிரலை செக் பண்ண டாக்டர், சிறுவனோட கைவிரலில் இருக்கிற எல்லா எலும்புகளும் முறிஞ்சு விட்டது, இதை சரி செய்கிறது கஷ்டம் அப்படின்னு அந்த தந்தைகிட்ட சொன்னார். கேட்ட தந்தையால் தன்னுடைய அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் அங்கனையே விம்மி விம்மி அழுக ஆரம்பிச்சிட்டாரு. ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்புறப்ப பையன் தன்னுடைய அப்பாட்ட, அப்பா ரொம்ப வலிக்குதுப்பா, எனக்கு சீக்கிரமே இது சரியாயிடும்ல என்று மிகுந்த அழுகையுடன் தன் தந்தையை பார்த்து கேட்டான். அதற்கு சிறுவனின் அப்பா, கவலைப்படாதப்பா, கண்டிப்பாக சரியாயிடும் என்று அழுதபடியே சொல்லி வீட்டுக்கு கிளம்புனாங்க. வீட்டுக்கு வந்ததும் அப்பா அந்த காரை அடித்து உடைச்சாரு. உன்னாலதே எல்லாமே அப்படின்னு சொல்லி அந்த காரை அடித்து உடைச்சாரு. அப்படி உடைக்கும் போது காரோட சைடில் தன் மகன் என்ன எழுதுனான்னு போய் பார்க்குறப்ப, I love you dad என்று அந்த சிறுவன் எழுதியிருந்ததை பார்த்து தன் தலையில் கையை வச்சுக்கிட்டு உட்காந்து அழுதாரு. இன்னைக்கு இல்லை என்றைக்குமே ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. கோபத்துலையும் சந்தோஷத்துலையும் நம்ம எடுக்கக்கூடிய முடிவு என்றைக்குமே தப்பாக போய் தான் முடியும். நிதானமாக எதையும் யோசித்து செயல்படுவோம்.